இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மது, சூதாட்டம், பலிபீடங்கள், குறிபார்க்கும் அம்புகள் ஆகியவை அருவருக்கத்தக்க ஷைத்தானிய செயல்களாகும். அவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். இப்போ அல்லாஹ் வந்து மதுவை பற்றி ஃபைனல் கன்க்ளூஷன் கொடுத்துட்டான். ரெண்டாவது அத்தியாயத்தில் 219ல் ஃபஸ்ட் ஆர்டர் வருது. நாலாவது அத்தியாயத்தில் 43வது வசனத்தில் செகண்ட் ஆர்டர் வருது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லுது? வெறுக்கத்தக்கதுங்குது. ரெண்டாவது என்ன சொல்லுது? தொழுகை நேரத்தில் மது குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இது மூன்றாவதுல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? டோட்டலி அவாய்ட், பாய்காட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இந்த நேரத்தில், அதாவது இந்த இடைப்பட்ட நேரம் இருந்து பாரு, ஃபஸ்ட்டு ஆர்டருக்கும் ரெண்டாவது ஆர்டருக்கும் இந்த கேப்பில் முஸ்லீம்கள் என்ன பண்ணிருந்தாங்கன்னா சாராயம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. குடிக்க மாட்டாங்க, ஆனால் விற்கிறது ஹராம் கிடையாது அந்த டைமில். அதை வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கடைசியாக இதில் என்ன ஆயிடுச்சு? டோட்டலாக சைத்தானோட எல்லாம் ரிலேட் பண்ணிட்டான். இனிமேல் அது வந்து விற்கிறதும் ஹராம் ஆயிடுச்சு. புரியுதா? அதனால தான் சொல்கிறோம், குரான் ஹதீஸ் ஃபாலோ பண்ணுறோம், குரான் ஹதீஸ் ஃபாலோ பண்ணுறோம்னு சொல்கிறோம்ல. ஹதீஸு ஃபிக்கு ஃபாலோ பண்ணும்போது நாலேஜ் இருக்கணும். சும்மா ஒரு புக்கை படிச்சு, சும்மா ஒரு ஹதீஸ் எடுத்து பரட்டி பார்த்துட்டு வந்து இமாம்களை பின்பற்றக்கூடாது, மதஹபுகளை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்ன பிரச்சனை கொண்டு வரும்னா இதுதான் பிரச்சனையை கொண்டு வரும். ஹதீஸில் நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க, ஒரு சஹாபி வந்து மது சேல்ஸ் பண்ணதா உங்களுக்கு பார்ப்பீங்க, ஓ குடிக்கத்தான் கூடாது சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்மாக் பார் ஓப்பன் பண்ணி விட்டுருவீங்க. புரியுதா? இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அதனால தான் ஃபிக்காங்கிறது அது தனி டிபார்ட்மெண்ட்டு, குரானுடைய புரிதல்ங்கிறது அது தனி டிபார்ட்மெண்ட்டு. புரியுதா? முஃப்தி அப்படிங்கிறது அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டு தனி. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஃபிக்காவில் இருக்கக்கூடியவங்களும் யாரும் பெருசாக நாலேஜ் இல்லை, குரானில் இருக்கிறவங்களுக்கும் பெருசாக எதுவும் நாலேஜ் இல்லை, முஃப்திகளுக்கும் இன்றைக்கி நாலேஜ் இல்லை. அது வேறு விஷயம். புரியுதா? ஆனால் இதை புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை வந்து எடுத்தோம் கவுத்தோன்ட்டு போட்டு, ஏன்னா இந்த வஹாபிசத்துடைய அந்த முசீபத்தே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஹதீஸை படிச்சுட்டு அல்ல ஒரு ஹதீஸ் ஏதோ ஒன்று புதுசாக கிடைச்சா அவங்க உடனே துள்ளிடுவாங்க, ஒரு சென்சேஷனலாக பேச போகிறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி இவங்க அடித்த பேக் பல்ட்டிஸ்லாம் வந்து ஏகப்பட்டது. இப்போ பிஜே ஏகப்பட்ட பேக் பல்ட்டிஸு அடிச்சிட்ருக்காரு. இப்போ இத்தனை நாள் ஃபசாது பண்ணணுங்கிறதுக்காக தான் அவர் அதை வந்து பிரச்சாரம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது விஷயம் புரிஞ்சுக்கணும். அப்போது ஸ்டாக் வச்சுருந்தவங்க என்ன பண்ணாங்க இந்த டைமில், இந்த செகண்ட் ஆர்டர் வரும்போது அப்போயே புரிஞ்சுக்கிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நாளில் மது ஹராமாக போகுது. மதுவை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ பழசோ அவ்வளோ வேல்யூ. 50 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ரேட்டு ஜாஸ்தி, 10 வருஷம் வச்சுருந்தீங்கன்னா அது ரேட்டு ஜாஸ்தி. அதனால் நீ என்ன நினச்சிக்கலாம், ஓ ஸ்டாக் வச்சுருந்தவங்க அப்படின்னா டெய்லி காய்ச்சி கொடுக்குற மாதிரி கிடையாது. அது ஊரை எவ்வளோ போடுறியோ, அது எவ்வளோ ஓல்டோ. இந்த ஃபாரின் இவனுங்கெல்லாம் வச்சுருப்பானுங்க பாருங்க, யூடியூப்பில் அடிச்சுனாலே தெரியும், ஒரு பாட்டில் 10 லட்சம், ஏன்னா அது 50 வருஷம் ஊற போட்டது, அவ்வளோ டைம் எடுக்கப்பட்டது, அதோடைய டேஸ்ட் வேறு, அதோடைய போதை வேறு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கும். புரியுதா? அப்போது அதனால் இப்போ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இது சம்பந்தமான எல்லா ஹதீஸ்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இது முஸ்லீமில் 3220. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து ஒருத்தர் கேட்குறார், திராட்சையிலிருந்து பிழியப்படும் மதுபானம் குறித்து கேட்டார். அதற்கு அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் பின்வருமாறு விடையளித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தோல்பை நிரம்ப மதுவை அன்பளிப்பாக வழங்கினார் ஒருவர். ரசூல்லாகிட்ட கொண்டாந்து ஒரு தோல்பை நிறைய மதுவை கொடுக்குறாரு ஒருத்தர். அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் மதுவை தடை செய்து விட்டது உமக்கு தெரியுமா? அப்போனா என்ன அர்த்தம்? அப்போ வரைக்கும் ட்ரேடிங் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்போ அவர் கேட்குறாரு. அதற்கு அவர் இல்லை என்று கூறிவிட்டு பிறகு தம் அருகில் இருந்த ஒரு மனிதரிடம் ரகசியமாக ஏதோ சொன்னார். பக்கத்தில் ஏதோ குசு குசுன்னு சொல்கிறார், ரசூலா வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒன்று ஏதோ பேசுகிறார். அப்போது ரசூலா சொல்கிறார், அவரிடம் ரகசியமாக என்ன சொன்னீங்க கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், அதை விற்றுவிட சொன்னேன். சரி, ரசூலா முஸ்லீம்களுக்கு தான் தரக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுத்தலாம். இப்போ தங்கம் வந்து நமக்கு ஹராமு, போடக்கூடாது. இப்போ நம்ம நகை கடை வச்சுருக்கோம், ஒரு ஆண் வராரு, எனக்கு இந்த சைஸில் செயின் வேணுங்கிற, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கொடுப்போம். இது பிரச்சனை இல்லை. இது வந்து தங்கம் வந்து பொருளே ஹராம் கிடையாது, அது வந்து ஆளுக்கு தான் ஹராமு. அதில் முஸ்லீம்களுக்கு ஹராம் கிடையாது, ஹராமு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு அந்த அந்த பவுண்டரியே கிடையாது இல்லை, மனோ இச்சைப்படி வாழக்கூடியவர்கள். ஸோ இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்போ அவங்க நான் வித்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதுக்கு சொல்கிறாங்க ரசூல்லா, மதுவை அது அருந்துவதற்கு தடை விதித்தவனே அதை விற்பதற்கும் தடை விதித்துள்ளான் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. உடனே அம்மனிதர் தோல்பையை திறந்து விட அதிலிருந்த மது வலிந்து ஓடி போனது. அது உடனே அவங்க கீழே கொட்டுறாங்க. ஸோ இனிமேல் இது டீலிங் கிடையாது. இது முஸ்லீமில் 3220.